தமிழ்நாடு என்றேற்ற கழகத்தினுடைய முன்னெடுப்பில் இதுவரை ஒரு லட்சம் குடும்பங்களுக்கு மேலாக இந்த ஓரணி தமிழ்நாடு திட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகளுக்கும் எங்களுடைய கிடைமுடைய வாக்கு வாக்குச்சாவடி ஒவ்வொரு முகவர்கள் அந்த பகுதியுடைய செயலாளர் உள்ளிட்ட அத்தனைகளும் அங்கே இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் செல்ல வேண்டும் என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் ஆணை இருந்தார்கள் அந்த ஆணையின்படி ஒவ்வொருவரும் ஒரு ஒரு வீட்டுக்கு சென்று அந்த உள்ள மக்களை ஓரணியில் தமிழ்நாடு கீழே இணைத்திருக்கிறோம் இணைக்கிற நேரத்தில் அவருக்குரிய அந்த பகுதி பிரச்சனை அவர்களுக்கு அரசுடைய நலத்திட்டங்கள் கிடைக்கல என்பதையெல்லாம் நாங்கள் அதிலே குறித்து வைத்து கொண்டு அதற்கு வேண்டிய தக்க நடவடிக்கைகளும் நாங்கள் எடுக்கிறோம் ஓரணு தமிழ்நாடு என்பது இன்றைக்கு மத்திய அரசாங்கம் நம்முடைய மொழி மண் இனத்தை அழிக்கிற முயற்சியை எடுத்திருக்கிறது அதை தடுத்து நிறுத்து நிறுத்துவதற்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லி இன்றைக்கு மக்களை நினைத்திருக்கிறார்கள் அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் நாளை அண்ணா நாளை முன்னிட்டு அண்ணா பிறந்தநாள் நிகழ்ச்சியில் அந்த நிகழ்ச்சியோடு சேர்ந்து இருக்க ஒரு ஆணையும் விட்டிருக்கிறார்கள் இந்த மண்மொழி இனம் காப்பதற்காக நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைவோம் என்று சொல்லி நம்முடைய இயக்கத் தோழர்கள் மட்டுமல்லாமல் நாங்கள் புதிதாக மக்களை இணைத்திருக்கிற அந்த மக்களையும் சேர்த்து அவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இணைந்திருந்து இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி நாளைய தினம் நடக்கவிருக்கிறது நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவருக்கு இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தில் நாலு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் பேர் உறுப்பினராக அதாவது உறுக்குற என்று அது கட்சி அந்த ஓரணியில் தமிழ்நாடு அந்த இடைப்பில் நாலு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி எட்டு பேர் இறைந்திருக்கிறார்கள் இன்னும் இறைந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள் நாங்கள் செல்கிற இடத்தில் பொதுவாக பார்ப்போம் என்று சொன்னால் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு மக்கள் மத்தியிலே அரசாங்கத்திற்கு எப்பொழுதும் ஒரு ஒரு எதிர்ப்பு இருக்கு நாங்கள் செல்லுகிற இடங்களில் எந்த இடத்திலும் மக்கள் அரசாங்கத்தை விமர்சனம் செய்யவில்லை குறிப்பாக மாண்ப முதலமைச்சருடைய திட்டங்களை பற்றி விமர்சனம் செய்யவில்லை அவர் கொண்ட திட்டங்கள் ஒவ்வொரு திட்டங்களையும் பொதுமக்கள் ஆர்வத்தோடு அதை வரவேற்றுக்கிறார்களுடைய அதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவித்து விமர்சனம் செய்யவில்லை மக்கள் முதல்வரோடு இருக்கிறார்கள் முதல்வர் மக்களோடு இருக்கிறார்கள் இந்த உங்களோடு மக்க மக்களோடு நாங்கள் இணைந்து பணியாற்றுகிற பணி தொடர்ந்து இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு இருவாராம் தேதி பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் அது போல முப்பது விழா நடத்துகிறோம் இது தொடர்ச்சியாக இயக்க பணிகளை நாங்கள் முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறோம் குறிப்பாக நம்முடைய உங்களோட ஸ்டாலின் அந்த திட்டத்தில் கேப்டே பார்ப்போம் சொன்னால் குறிப்பாக அதிகமாக வருகிற மனுக்கள் என்று சொன்னால் நம்முடைய மகளிர் உரிமை தொகை மனுக்கள் தான் அதிகம் வருகிறது அதை சென்னைக்கு அனுப்பி அதை நாங்கள் சரிபார்த்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய முதலமைச்சரை பொறுத்தவரைக்கு தகுதி இருப்பவர்களுக்கு அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று சொல்லி தான் உத்தரவு அதிகாரிகளுக்கு ஆணையிட்டு இருக்கிறார்கள் நாங்களும் முதலமைச்சர் மத்தியிலே அதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம் தகுதியுள்ள அத்தனை பேருக்கும் வழங்க வேண்டும் என்ற எண்ணம் முதலமைச்சருக்கு எங்களை கொண்டு இயக்கத்தில் அமைச்சர்களாக சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கையை முன்னெடுத்து வைத்திருக்கிறோம் இருவார்கே பொதுக்கூட்டம் நடக்கிறோம் ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களும் பொதுக்கூட்டம் நிகழ்ச்சியை முன்னெடுத்து பொதுக்கூட்டம் நடக்கிறது உறுதிமொழி எடுக்கிறது உறுதிமொழி மண் இனம் காலி காப்பதற்காக நாம் அத்தனை பேரும் இணைந்து இருப்போம் என்று சொல்லி பொதுமக்களை இணைக்கிறார் உறுதிமொழி என்பது நாங்கள் கட்சிக்காரர் மட்டும் எடுக்கிற உறுதிமொழி இல்லை கட்சி நிர்வாகிகள் நாங்கள் யார் யாரை அங்கே உறுப்பினராக அந்த பகுதி மக்களை சேர்த்திருக்கிறோமோ அவர்களையும் இணைத்து வைத்து உறுதிமொழி இருக்கோம்

உங்களுக்கு அங்கே இருந்து சென்னையிலிருந்து எங்கள் ஹெட் ஆஃபீஸ் இருந்து உங்களுக்கு போகிறோம் ஆ நாங்கள் சேருகிறேன் சொல்லி நீங்கள் சொன்ன பிறகு ஓடிபி வரும் ஓடிபி அக்செப்ட் ஆன தான் நாங்கள் மெம்பர்ஷிப் அதனால இந்த நாலு லட்சத்து பேர் இங்கே நாங்கள் சேர்த்துருக்கோம்னா அது ஒரிஜினல் அவங்களுடைய ஒப்புதல் பேரில் தான் நாங்கள் சேர்த்துக்கிறோம் அதே மாதிரி ஒரு கோடி பேர் குடும்பங்களை நாங்கள் சேர்த்துக்கிறோம் சொன்னால் அந்த ஒரு கோடி குடும்பத்துக்கும் ஓடிபி வந்து அவர்களது அமல்களை இணைந்து கொள்கிறோம் என்று சொன்ன பிறகு தான் நாங்கள் சேர்த்துருக்கோம்